கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படட்டும். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் யோவான் 14:14. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நம்ம அநேக நேரங்களில் நம்ம வேண்டிக் கொண்டுகிட்டே இருக்கிறோம். அநேக காரியங்களுக்காக ஜெபிக்கலாம். அநேக காரியங்கள் கைகூடி வருவதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், நெடுநாட்களை நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபித்து கொண்டே இருப்போம். ஆனால் அந்த காரியங்கள் எல்லாம் அவருடைய நாமத்தினாலே கேட்கிறவர்களாய் நம்ம மாற வேண்டும். எப்படி என்றால், இயேசுவின் நாமம், அந்த நாமத்தை சொல்லி நீங்க கேட்கும் பொழுது, அதுக்கு முன்னாடி வசனத்துல போட்டிருக்கிறது, பிதாவாகிய தேவன் வந்து அவர் மூலமா என்ன பண்ணுவாரா, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை விளங்கும்படியாய் அந்த காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தை வந்து இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம்ப்பா, ஏசப்பா நீங்க உம்முடைய நாமத்தினால, ஏசப்பாவுடைய நாமத்தினால நாங்க கேட்கிறோம் பிதாவே என்று பிதாவை நோக்கி இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீங்க கேட்கும் பொழுது அந்த காரியம் சீக்கிரமாய் வாய்க்கும். அநேக நேரத்துல ஒரு நம்ம ஜெபம் செய்யும் பொழுது அந்த நாமத்தை சொல்லாமல், இயேசு என்கிற நாமத்தை சொல்லாமல் நம்ம என்ன பண்ணுகிறோம், ஜெபித்து முடித்து விடுகிறோம். அநேக நேரங்கள்ல இப்படித்தான் நம்மளுடைய ஜெபங்கள்லாம் தோல்வியாய் முடிந்து விடுகிறதுக்கு காரணம் இதுதான். சும்மா வாயை போட்டு அலப்பி பயங்கரமா ஜெபம் பண்ணுவோம், ஆனா இயேசுவின் நாமத்துல கேட்கிறோம்ப்பா அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம என்ன பண்ணிடுறோம், விட்டு விடுகிறோம். அப்ப இயேசுவின் நாமத்தினால நீங்க கேட்கும் பொழுது பிதாவாகிய தேவனுடைய நாமத்தை சொல்லி இயேசுவின் நாமத்தினால் அதை நம்ம என்ன பண்ணுவோம், கேட்கணும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே என்று அநேக நேரங்கள் நம்ம சொல்லுகிறத பார்த்திருக்கோம். அப்ப இயேசுவின் நாமத்தை கொண்டு சொல்லும் பொழுது அந்த காரியம் நிச்சயமாய் நிறைவேறும். இது ஒரு ஆசீர்வாதத்துக்குரிய காரியமா இருக்கலாம், ஒருவேளை நன்மைக்குரிய காரியமா இருக்கலாம். எந்த காரியமா இருந்தாலும் இயேசுவை முன்னிறுத்தி இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் என்று நீங்க சொல்லி பாருங்க பிதாவுக்கு முன்பாக, நிச்சயமா அந்த காரியங்களை வாய்க்க செய்ய வல்லவரா இருக்கிறார். இது ரொம்ப சிறிய காரியமா இருந்தாலும் இதை நீங்க விட்டு விடாமல் இதை நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது, அந்த ஜெபத்துல இதை நீங்க சேர்த்து செய்யும் பொழுது, புதிதாக ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரை சேர்த்து செய்யும் பொழுது அந்த காரியத்தை ஜெயமாய் வாய்க்க பண்ண தேவன் வல்லவராய் இருக்கிறார். தேவனுக்கு சித்தமான அந்த காரியம் நிச்சயமாய் வாய்க்க செய்வார். ஆண்டவருடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டு. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னீங்க ராஜா. ஏசப்பா, அநேக நேரங்கள் நாங்கள் ஜெபிக்கிறோம், அநேக நேரங்கள் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஆனா உம்முடைய நாமத்தினால பிதாவை நோக்கி நாங்கள் கேட்காம விட்டுட்டோம்ப்பா, அதை மன்னிங்க ஏசப்பா. உம்முடைய நாமத்தை உயர்த்தி இயேசுவின் நாமத்துல பிதாவை நோக்கி அப்பா அந்த காரியங்களை ஜெபிக்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க அப்பா. அப்படி செய்து எங்கள் காரியங்களெல்லாம் வாய்க்கை செய்து கொள்ள, கர்த்தருடைய சித்தத்தின்படி அதை வாய்க்கை செய்து கொள்ள, அதை கற்றுக்கொள்ள, எங்கள் வாழ்க்கையில அப்பா அதை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ராஜா. எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளையும் இரக்கங்களையும் தந்து உம்முடைய நாமத்தினால் அப்பா அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமம் மாத்திரம் உயர்த்தப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை எல்லாம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.